அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் முகமது கவுஸ் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோவில் ஒரு ஆலிம் பேசுறாரு, நான் கேட்டேன் அப்படின்னு ஒரு ஆச்சரியமா சொல்றாங்க. அதாவது கௌபத்துல்லாவை வந்து இடிப்பாங்க, அபிசீனியாவை சேர்ந்த சிலர், எனக்கு மெலிந்த கால்களுடைய சிலர் வந்து இடிப்பாங்கன்னு சொல்றாங்களே, இது சரியா பாய் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆமா, அப்படி ஹதீஸ் இருக்கிறது. அதாவது யஜூஜ் மௌஜூஜ்லாம் வந்ததுக்கப்புறமும் அங்கே என்ன செய்யப்படும், ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜு செய்யப்படும். அந்த ஹஜ்ஜு செய்யப்படாத ஒரு காலம் வரும். அங்கே ஹஜ்ஜு செய்யறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, யாரும் போக மாட்டாங்க. அப்படியான ஒரு காலம் வரக்கூடிய நேரத்துல தான் அபிசீனியாவை சேர்ந்த மெலிந்த கால்களுடைய சிலர் என்ன செய்வாங்க, கௌபாவை இடித்து பால்படுத்துவார்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரில பதிவு செய்ய 1591வது ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு ஹதீஸ்ல 1595வது ஹதீஸ்ல சொல்லக்கூடிய நேரத்துல வெளிப்பக்கமாக வளைந்த கால்களுடைய கருப்பு நிறத்தவர்கள் ஒவ்வொரு கல்லாக பிடுங்கி கௌபாவை உடைப்பதை நான் பார்ப்பது போன்றிருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னா, யஜூஜ் மௌஜூஜ் கூட்டத்தார் வந்த பிறகும் கௌபத்துல்லாவில் என்ன செய்வாங்க, ஹஜ்ஜு செய்யப்படும், உம்ரா செய்யப்படும். கௌபாவில வந்து ஹஜ்ஜு செய்யப்படாத நாள் வந்த பிறகு கியாமத் நாள் வரும். அதாவது முஸ்லீம்கள்லாம் ஒருத்தரும் இல்லாத வகையில காஃபிர்கள் மட்டும் இருப்பார்கள். அந்த நேரத்துல தான் உலகம் அழிக்கப்படும். அந்த நேரத்துல ஹஜ்ஜு செய்யப்படாது. அப்ப அந்த கௌபத்துல்லாவை சேதப்படுத்தப்படும் அப்படிங்கிறதை எனக்கு விளங்கிக் கொள்ளணும்.